வாழைக்காய் வாழையில. அப்ப இன்றைக்கு இதோட இந்த வாழை மரத்தின் ஆயுள் முடிஞ்சு. ஒரு கட்டியால மசி பண்ணு போடுவோம். சத்தத்தை பாருங்க.
சாப்பிட போகிறேன் பாருங்க.
வணக்கம் உறவுகளே, நீங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்கிற காணொளி வந்து வாழைக்காய் வடை தான். அதை எப்படி செய்யறதுன்றதான் பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னாடி யாரும் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை தாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாங்கள் இப்போ நான் வச்ச வாழை மரம், வாழைக்காய் மரம், அது இந்த கோழியில் அதில் அங்கால விதை போட்டோன்னா போகாதபடிக்கு இது கட்டி வச்சிருக்கிறேன். இதுக்குள்ளால தான் போய் வெட்ட போறேன் இப்போ வாழைக்காய். வாங்கோ. நான் வெட்டையில இது நாய் போறதுக்கு. இது என்னன்னா ஒரேடியா வாழைக்குலைய வெட்டி வச்சா அழுகிரும் வேஸ்ட் ஆகிரும் மட்டும் நாங்கள் மரம் இருக்கைகளே வெட்டி வெட்டி எடுக்கிறோம் நாங்கள் வாழைக்காய் பறிக்க. இப்போ இதுல எங்களுக்கு நிறைய தேவையில்லை, ஆனால் ஃபுல்லாக வெட்டுவோம் என்ன. அப்ப இன்றைக்கு இதோட இந்த வாழை மரத்தின் ஆயுள் முடிஞ்சு. பாருங்க வாழைக்காய் வாழைக்காய். இப்ப நாங்க வாழையிலையும் வெட்டுவோம். கீழே வச்சுட்டு எங்களுக்கு வாழையிலையும் தேவை. வாழைக்காய் வாழையில யசோ நல்லா முத்திட்டு வாழைக்காய். இதை நாங்கள் இப்போ ஒன்றொண்டா எடுத்து அவிய வைப்போம். ஆல்ரெடி அடுப்பு மூட்டிட்டோம். ஏனெண்டா ஈரம் நிலை, அதனால டக்குன்னு பத்தாதுன்னு போய் மூட்டி வச்சிருக்கிறோம். இப்போ நாங்கள் வாழைக்காயை வெட்டி எடுப்போம் அவிய வைக்க. உங்களுக்கு காணும் இவ்வளவு வைப்போம். இஞ்சால இந்த தாச்சில தான் நாங்கள் இன்றைக்கு அவிய வைக்க போகிறோம். காணுமோ தெரியல. இப்போ இதில் வெட்டி போடுவோம் வாழைக்காய் அவிய. ரெண்டு காம்பையும் வெட்டிட்டு இப்படி கிழிச்சு கிழிச்சு போடுவோம். ஏன்னாடா அப்பதான் உள்ள அவியும். கறிமிளகாய் பொரிப்பமே வெட்டி நீண்டா அப்படி போடுவோம்.
இப்போ இதை நாங்கள் அடுப்பில் வைப்போம். வச்சாச்சு. அதற்கு தேவையான அளவு தண்ணியை விடுவோம். இப்போ தேவையான அளவு உப்பை போடுவோம். உப்பு போட்டு அவிய வச்சா சூப்பர் காணும் உங்களுக்கு. வடைக்கும் என்ன நாங்கள் போடுவோம் தானே. இப்போ அதை அப்படியே மூடி விடுவோம், அவியட்டும். நாங்கள் இப்போ வாழைக்காவை அவிய வச்சுட்டோம். வாழைக்காய் அவியட்டும். அதுக்கு இப்போ அதுக்கு முன்னுக்கு நாங்கள் வடைக்கு தேவையான வெங்காயம் பச்சை மிளகாய் வெட்டி எடுப்போம். ரெண்டு உரிச்சு வச்சிருக்கிறேன். பச்சை மிளகாய் ஒரு அஞ்சாறு, கருவேப்பிலை. இந்த வடைக்கு வெட்டுற மாதிரி பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக வெட்டணும். வாழைக்காய் வடையில் பெருசாக வெட்டினா பிடிக்கவும் இயலாது வட்டமாக. அது பிள்ளைகளும் அங்கங்கே எட்ட எட்ட அந்த சின்ன சின்ன தெரிஞ்சால் தெரியாது, மிளகா தான் போட்டிருக்கிறேன். அதனால சின்னனா வெட்டுறேன். இந்த பாருங்க வல்லாரை எப்படி இருக்குன்னு படர்ந்துருக்கு. ஒரே ஒரு கண்டு தான் வச்சிருந்தேன் நான். அதை பாருங்க அவ்வளோ பெருசா படர்ந்து போயிருக்குன்னு. இப்ப அவிய வச்ச வாழைக்காய் அவிஞ்சிட்டான்னு பார்ப்போம். அவிஞ்சிட்டு இதை இறக்குவோம். அப்படி இருக்குண்டு. சிலாக்கள் அப்படி முழுசா போடுறது நான் பாதி பாதியா வெட்டினேன்னா குயிக்க அவியணுமெண்டு. அவியாட்டி அது வாழைக்காய் வடை செய்ய இயலாது. இனி தோலை பாருங்க, அப்புறம் தன்பாட்டு கூட வந்து சுடு.
வாழைக்காய் நாங்கள் உரிச்சிட்டோம் தோல் எல்லாம். இதை இதுக்குள்ளே போட்டு மசிப்போம் நல்லா. நான் உரல் கொண்டு வந்தேன், உரல் இதில் உரல் கட்டியால் மசிப்போம் நல்லா. நறு நரண்டு இருந்தால் எங்களுக்கு வாழைக்காய் வடை பிடிச்சி போட கஷ்டமாக இருக்கும், வடிவாக பிடிப்படாது. மசிச்சிட்டோம். இனி நாங்கள் வட்டி வச்சிருக்க கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போடுவோம். அதோட அளவான கொஞ்சம் உப்பு, ஆல்ரெடி நாங்கள் போட்டிருக்கிற உப்பு ஓரளவு போட்டு பார்ப்போம். கொஞ்சம் தேவையான அளவு பெருஞ்சீரகம் சேர்ப்போம். எல்லாத்தையும் நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி குழச்சி விடுவோம். இதான் நாங்கள் வடை சுட போகிற தாச்சு வைப்போம் அடுப்பு. சட்டி காஞ்சிட்டு எண்ணெயை ஊற்றுவோம். எண்ணெய் கொதிச்சுட்டு இப்போ நாங்கள் இந்த பாருங்க தட்டி வச்சிருக்கிறோம், இதை போடுவோம். சத்தத்தை பாருங்க. வாழைக்காய் வடை ரெடி ஆகிட்டு இனி எடுப்போம். இப்போ உளுந்து வேறன்னு சொன்னால் அந்த பொன்னிறத்தில் வந்திருக்கும். எங்களுக்கு இது அவிஞ்சிட்டன்றது அந்த வெங்காயம் எல்லாம் பாருங்க நல்லா கருகி வந்துட்டு ஒரு மொருண்டு ஒரு பொன்னிறத்தில். இப்போ இந்த டைம் எடுப்போம் வடை.
இப்ப நான் செய்த வாழைக்காய் வடையை டேஸ்ட் பண்றதுக்கு எங்களோட வீட்டை எங்களோட தெரிஞ்ச அங்கிள் ஒரு ஆள் வந்திருக்கிறேன். அவருக்கு இது விருப்பமும் தரட்டான் சாப்பிடண்டு கொடுப்போம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நாங்க சாப்பிட்றத விட இன்னொரு ஆள் நாங்க செய்த சாப்பிட்றத கேட்கறதுல உண்மையும் தெரியும் எப்படி இருக்குன்றது ஒரு சந்தோஷம்.
சாப்பிட போகிறேன் பாருங்க. ம். இல்லை, நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்கு. ஒரு வித்தியாசமான டேஸ்ட் ஒன்று இருக்குது. ம் ம் உளுந்து வடை தான் சாப்பிட்ருக்கேன்.
இதுக்கு முன்னே சாப்பிட்ருக்கீங்களா இப்படி வாழைக்காய் வடை செய்தது? ஆஹ் எப்படி இருக்கு?
வாழைக்காய் வடை இன்றைக்கி தான் சாப்பிட்றேன்.
உம்
பரவாயில்ல, உளுந்து வடை மாதிரி இருக்கேன். ம் ம் பெருஞ்சீரகம்,
கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு
கருவேப்பிலை, வெங்காயம். ம் நல்லா இருக்கு.
வடை
நல்லா டீ டைமுக்கு போட்டு வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம் தான். ம்
நல்லா இருக்கேன் நாங்கள்.
ம் அருமையாக இருக்கும். கொஞ்சம் சூடு, கொஞ்சம் ஆறுனா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இதோ ஆஹ் இதோட நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நீங்களும் பிள்ளைகளுக்கு ஒரு வித்தியாசமா வீட்டுல வாழைக்காய் வடை செய்து பின்னீர டைம்ல டீ பிள்ளைகளுக்கு செய்து கொடுங்க. பிள்ளைகளுக்கு அவைகளுக்கு அந்த வித்தியாசமா செய்து கொடுத்தா இன்னும் அவைகளுக்கு பிடிக்கும், சாப்பிடுவீங்க என்னென்று ஆராய்ஞ்சு பார்த்து. இதோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். மீண்டும் ஒரு நல்லதொரு வீடியோல சந்திக்கிறோம். நன்றி.